சாமி வராரு பாருங்க. சிஸ்டருங்க, இவளை பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பாருங்க, தேர் இழுக்கிறாங்க பாருங்க பின்னாடி. கொஞ்சம் கூட மூவ் ஆகலைங்க. இங்க குதிரை, இங்க பாருங்க இந்த மாடு எவ்வளோ செம்மையா இருக்குங்க பார்க்கறதுக்கு. டெரராகுது நின்னுங்க பாருங்க, எப்படி டெரரா நின்றுட்டு இருக்குன்ட்டு. ஐ யானை யானை யானை, ரெண்டு யானை. இது சின்ன யானை ஒன்று, பெரிய யானை ஒன்று இருக்கு. செம்மையா இருக்குங்க யானை. 121 அடி வேல் பிரம்மாண்டமா இருக்கு. கீழே சண்முகர் இருக்காரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் காட்பாடி கேவிக்குப்பத்தில் இருக்க மகாதேவ மலைக்கு தாங்க போக போகிறோம். ஆமாங்க, இன்னைக்கு சித்திரை மாதம் 3ஆம் ஆண்டு தேர் திருவிழா தாங்க போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நிறைய இருக்க போது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இன்னைக்கு வந்து சித்திரை 1 தேர் திருவிழா வந்து நடந்துட்டு இருக்குங்க மகாதேவ மலை கோயிலில். எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்க. தேர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, இன்னும் கிளம்பல. பாருங்க, செம்மையா வந்து இது பண்ணியிருக்காங்க. சாமி இருக்காங்களா தெரியல, வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சாமிங்க வந்திருக்காங்க பாருங்க. சித்திரை 1 தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமா பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ரெண்டு யானை பாருங்க, தேர் பாருங்க, எவ்வளோ அற்புதமா இருக்கு. நான் பேசுறது கேக்குதான்னு தெரியல அந்த அளவுக்கு செம்ம க்ரௌடுங்க. இன்னும் சிறிது நேரத்துல தேரோட்டம் நடைபெறுங்க. பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அரோகரா அரோகரா அரோகரா.
சாமி வராரு பாருங்க. சிஸ்டர் சிஸ்டருங்க, இவளை பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இவளை பார்க்கறது ரொம்ப பெரிய கஷ்டம். இது தேர் பாருங்க, என்ன அவ்வளோ அற்புதமா இருக்கு. ரொம்ப விமர்சையா பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை தேர் திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு மகாதேவ மலை கோவில்ல. இப்ப பாருங்க, இப்ப சாமி மேலே ஏறாருங்க தேர் மேல. அரோகரா அரோகரா. இப்போ மேலே போயிட்டு சாமி அமர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் தேரோட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி போறோங்க. அரோகரா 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 அரோகரா. பார்த்தீங்கன்னா சாமி வந்து எல்லாருக்கும் வந்து காசு வந்து இறக்கிறாரு. காசு இறக்கிறாருங்க சாமி. ஆட பிடிக்க முடியல, இருங்க ஒரு காயின். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேரோட்டம் வந்து நடைபெறுங்க. இப்போ கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா தேர் வரும். மிக விமர்சையா பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரத்தேங்காய் வந்து உடைக்க போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேரோட்டம் வந்து நடைபெறுங்க. பாருங்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்ட்டு. ஸோ நான் பேசுறது உங்களுக்கு கிளியராக கேட்குதான்றது தெரியல. செம்ம விமர்சை வந்து நடந்துட்டு இருக்குங்க தேர் திருவிழா. பாருங்க எவ்வளோ க்ரௌடு இருக்காங்க பின்னாடி. இதை பாருங்க, ஒரு பக்கம் புல்டோசரு, இன்னொரு பக்கம் பாருங்க இந்த கொக்லைன் வண்டி, இது பேர் தெரியல. இதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. இங்க ரெண்டு கொண்டு வந்து இருக்காங்க இந்த தேரை இழுத்துட்டு போறதுக்கு. ராட்சச இதுங்க ரெண்டு இது கொக்லைனு, ஒரு பக்கம் புல்டோசர் இருக்கு. பாருங்க எவ்வளவு விமர்சை வந்து நடந்துட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி மகாதேவ மலைகள் தாங்க சிறப்பா வந்து நம்ம வேலூர்லயே நடக்கும். நம்ம வேலூர்லயே பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாச திருவிழா பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர்ல இந்த மகாதேவ மலையில் தாங்க மிக சிறப்பாக வந்து நடந்துட்டு இருக்கு. இது மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கு.
பாருங்க, தேர் இழுக்கிறாங்க பாருங்க பின்னாடி. கொஞ்சம் கூட மூவ் ஆகணுங்க. பா, கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கணும். பாருங்க எந்த அளவுக்கு ஃபுல்லாக இழுக்கிறாங்கன்ட்டு. ஒரு இன்ச்சு கூட பார்த்தீங்கன்னா தேர் மூவ் ஆகலைங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக இருந்தால் வந்திருக்கும். கொஞ்சம் வளைச்சி வந்து இழுக்கணும் தேரை. ஒரு பக்கம் பின்னாடி புல்டோசர் வச்சு தள்ளுறாங்க பாருங்க. நவருதுங்க தேர் பாருங்க. அரோகரா அரோகரா. ஃபர்ஸ்ட் தேர் வந்து அங்க இருந்தது பாத்தீங்களா? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நவுத்தி பாத்தீங்கன்னா இப்ப இவ்வளவு தூரம் தாங்க கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த வளைச்சி வரதுக்கே பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு பாருங்க. இப்ப இந்த ஸ்ட்ரைட்டா இப்படி சுத்திட்டு போயிட்டு கோயிலை சுத்தி வரும், வலம் வரும் தேரு. வேற லெவல்ல இருக்குங்க.
அவரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பாக்கியங்க. இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்கு பாருங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்று. ஸோ அவ்வளோ சீக்கிரம் அவரை பார்க்க முடியாது. ஐ யானை யானை யானை, ரெண்டு யானை. இது சின்ன யானை ஒன்று, பெரிய யானை ஒன்று இருக்கு. செம்மையா இருக்குங்க யானை. எவ்வளோ க்ளோஸ் அப்ல பார்த்துட்டு இருக்கோம் பாரு யானையை. ஆஞ்சநேயா சூப்பரா இருக்குங்க. பக்கத்துல இருக்குது சின்ன யானை, இது பெரிய யானையா இருக்கு. செம்மையா இருக்குங்க யானை, ரெண்டு யானை பாருங்க. மாடு இங்க குதிரை, இங்க பாருங்க இந்த மாடு எவ்வளோ செம்மையா இருக்குங்க பார்க்கறதுக்கு. டெரராகுது நின்னுங்க பாருங்க, எப்படி டெரரா நின்றுட்டு இருக்குன்ட்டு. பின்னாடி இருக்கிற மாடு பாருங்க, இதை பாருங்க, இந்த மாடும் பாருங்க, இது செம்ம டெரரா நின்றுட்டு இருக்கு. இது பாருங்க, இது பாருங்க, செம்ம ஆக்ரோஷமா. செம்மையா இருக்குங்க மாடு. அந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற மாடு தான் பாத்தீங்கன்னா செம்ம ஆக்ரோஷமா இருக்கு, டெரரா இருக்கு. பாக்குற பார்வையே பாருங்க தம்பி. அப்படியே பயப்படாம போறாங்க. கோயில் மாடு தான் இது, கோயில்ல இருக்க மாடு. ஸோ தைரியமா அப்படியே முன்னாடி வராங்க. பார்க்கறதுக்கே செம்ம டெரரா இருக்கு. லுக்கு பாருங்களேன் எப்படி பாக்குது.
தேர் இப்போ அந்த கோயிலுக்கு சென்டருங்க, சுற்றி வந்துட்டு இருக்கு கோயிலை சென்டருங்க இது. அதனால இங்கே நின்று சாமி கும்பிட்டாங்க. இப்போ எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க தேர். அந்த பக்கம் கோபுரம், கோயிலுடைய கோபுரம், ராஜ கோபுரம். செம அற்புதமான காட்சிங்க இது. நம்மளுக்கு பின்னாடி தெரிகிற வேல் பாருங்க, 121 அடிங்க. உலகத்திலே இங்கே மட்டும்தான் இருக்குன்னு சொல்லப்படுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மகாதேவ மலை கோவில். இங்கே மிகப்பெரிய சூலமும் இருக்குது. அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கு வீடியோ, ஸோ செக் பண்ணி பாருங்கள். 121 அடி வேல் பிரம்மாண்டமாக இருக்குது. கீழே சண்முகர் இருக்கார், வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் பார்க்குறோம். எங்கே கீழே பாருங்களேன், இப்போதாங்க நம்ம வேல் வந்து பார்த்தோம். ஆனால் கீழே பாருங்கள், செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. முருகர் வந்து தாமரையில் வந்து தவழ்வார் பார்த்தீங்களா, அதுங்க 6 கார்த்திகை பெண்கள் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. வேல் இருக்குது பார்த்தீங்களா இங்கே கீழே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ஆனால் இதெல்லாம் இப்போ தான் வந்து பார்க்குறேன் நான். சரி வாங்க, அங்கே ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சண்முகர் இருக்கார், பார்க்கலாம். செம்மையாக பண்ணியிருக்காங்க. 6 முருகர் தாமரையில் தவழ்வாங்க பார்த்தீங்களா, அது 6 கார்த்திகை பெண்கள். செம்மையாக இருக்குது. சண்முகர். ஃப்ரெண்ட்ஸ் தேர் பாருங்க. இப்போ ஸ்டார்டிங் எங்கே எடுத்தாங்க பாருங்க, இந்த ஷட்டருக்குள்ளதான் இருந்தது. இன்னைக்கு சித்திரை தேர் திருவிழாங்க. அப்படியே எடுத்துட்டு போய் ரிவர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து உள்ள நிறுத்திடுவாங்க. ரொம்ப விமர்சையா வந்து நடந்துட்டு இருக்குங்க இந்த தேர். சித்திரை 1 தேர் திருவிழா, 3ஆம் ஆண்டு தேர் திருவிழாங்க இது. ரிவர்ஸ் எடுத்து அப்படியே ரிவர்ஸ்லேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷட்டருக்குள்ள வந்து நிறுத்திடுவாங்க தேர். பாருங்க எவ்வளோ ஜனன்ட்டு. ரோகரா ரோகரா ரோகரா. முன்னாடி வந்து கொக்லைன், அது பேர் தெரியல, அது வச்சு இழுக்கிறாங்க. பின்னாடி பாருங்க புல்டோசர் வச்சு தள்ளுறாங்க. 42 அடியில பிரம்மாண்ட தேர், வேற லெவல்ல இருக்குங்க. பக்தர்கள் கூட்டம்.
வேற லெவலில் நடந்துட்டு இருக்குங்க தேர் திருவிழா. இப்போ வளைச்சி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த பின்னாடி ஷட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நிறுத்திடுவாங்க. வளைச்சி எடுத்துன்னு போயிட்டு அப்படியே ரிவர்ஸ்லேயே போவாங்க தேர். ஃப்ரெண்ட்ஸ், தேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வளைச்சி கொண்டு போய் பின்னாடி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சித்திரை 1 பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விமர்சையாக நடக்கும். ஆனால் நம்ம வேலூரில் எனக்கு தெரிஞ்சு மகாதேவ மலையில தாங்க சித்திரை 1 தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. ஆனால் மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் அதாவது சிறப்பாக பூஜைகளாக பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மிக 3ஆம் ஆண்டு நடந்துட்டு இருக்குங்க. வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு இது வந்துச்சுங்க பின்னாடி. ஐயோ, மேலே போய் இடிச்சிட்டு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை 1 தேர் திருவிழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா வந்து நிறைவடைய போகுதுங்க. அந்த ஷட்டருக்குள்ளே எடுத்த மாதிரி நிற்க வச்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை 1 இன்னைக்கு நிறைவடைய போகுது. அதுக்கப்புறம் மகாதேவ மலையில் இன்றைக்கி சிறப்பான பூஜைகள்லாம் வந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. இதுக்கப்புறம் பூஜைகள் வந்து நடைபெறும். அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. சரி வாங்க போய் அன்னதானம் சாப்பிட்லாம். இப்போ sidhar வந்து இறங்க போகிறாருங்க கீழே. காசு கொடுத்தாங்க. எவ்வளோ ஜனம் பாருங்க. சித்திரை தேர் திருவிழா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துடுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சித்திரை தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலூர் மகாதேவ மலையில் பார்த்தீங்கன்னா சித்திரை தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மிக விமர்சையாக நடைபெறும். இந்த 3வது சித்திரை தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மிக விமர்சையாக வந்து நடைபெற்றதுங்க. இதே மாதிரி உங்கள் ஊரில் எந்த கோயிலில் சித்திரை தேர் திருவிழா நடைபெறுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.